யாக்கோபினுடைய ஆவி யோசேப்பு என்றைக்கு மரித்து போனான் என்கிற செய்தி அவனுடைய காதுகளிலே கேட்டதோ, என்றைக்கு யோசேப்பினுடைய சகோதரர்கள் ஆமேன் ஒரு விலங்கை அடித்து அதில் உள்ள இரத்தத்தை ஆமேன் யோசேப்பினுடைய வஸ்திரங்களை கழற்றி அதிலே தோய்த்து தன் தகப்பனிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், காட்டு விலங்கு வந்து உன்னுடைய மகனை அடித்து போட்டது, நாங்கள் காப்பாற்ற முயற்சித்தோம் ஆனால் முடியவில்லை என்று சொன்ன உடனே தன் மகன் மரித்து போனான், தன் மகன் தன்னை விட்டு போய்விட்டான், தனக்கு இருந்த ஆமேன் அந்த மகன் மேல் இருந்த அந்த பாசம் அந்த அன்பின் நிமித்தம் வேதம் சொல்லுகிறது அவன் அப்படியே மூர்ச்சித்து போனான், அப்படியே அவனுடைய வாழ்க்கை உயிரற்றதாய் விடுகிறது, கோமா நிலைமைக்கு போய்விடுகிறான். அவன் வாய் திறந்து சொன்ன ஒரு வார்த்தை, நானும் என் குமாரனோடு பாதாளத்தில் இறங்கினால் நலமாயிருக்குமே என்று சொன்ன அந்த நிமிடமே அவனுடைய வாழ்க்கை உயிரற்று போனது. யோசேப்பு இனி இல்லை என்கிற நிலைமைக்கு யாக்கோபு வந்துவிட்டான். யோசேப்பு எகிப்தில் இருக்கிற செய்திகள் பின்னர் தான் அவனுக்கு அறிவிக்கப்படுகிறது. இப்பொழுது அந்த யோசேப்பு வந்திருக்கிறான் என்கிற செய்தியை கேட்டவுடனே யாக்கோபு தன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற காரியம், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள், காரணம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஏதோ ஒன்று உங்களை சந்திக்க போகிறது. ஹல்லேலூயா. நெடு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக வந்து நிற்க போகிறது. நெடு நாட்களாக காத்து கொண்டிருக்கிற காரியம் உங்கள் கண்களுக்கு முன்பாக வந்து நிற்க போகிறது. நெடு நாட்களாய் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த யாக்கோபினுடைய ஆவி செத்து போனதா இருந்தது. என்றைக்கு யோசேப்பை பார்த்தானோ, என்றைக்கு யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்கிற செய்தி வந்துச்சோ, அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலே அவனுடைய ஆவி உயிர்த்தது. இப்பொழுது யோசேப்பு வந்திருக்கிறான் என்கிற செய்தியை கேட்டவுடனே அவனை தன்னை தானே திடப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் வந்தது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள், காரணம் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நன்மை உங்கள் வீட்டை தேடி வரப்போகிறது. நீங்கள் ஆசையோடு காத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் உங்கள் வீட்டை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இது வராது, இது நடக்காது, இனிமே யோசேப்பை பார்க்க மாட்டேன், இனி எனக்கு அப்படி ஒரு புள்ள இல்ல என்கிற ஒரு ரீதியில ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை குறித்து நீங்கள் கவலையோடு நின்று கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். இந்த அதிகாலை நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தை கொடுத்து உங்களோடு கூட பேசும்படி கட்டளையிட்டார். ஆமென். நீங்கள் காத்து கொண்டிருக்கிற ஒன்று உங்கள் கண்கள் காண போகிறது. ஹல்லேலூயா. திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். அது வரும்போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு பலன் அவசியமாய் இருக்கிறது. அந்த நன்மை உங்களிடத்திலே வரும்போது ஆமென் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அனுபவிப்பதற்கு உங்கள் கரங்கள் திடப்பட வேண்டியது, உங்கள் வாழ்க்கை திடப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆமென். திடீரென்று கர்த்தர் உங்கள் கரங்களிலே ஆசீர்வாதங்களை கொடுக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை ஆமென் பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி வேணும், பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு பலன் வேணும், பெற்றுக்கொள்வதற்கு ஒரு திடம் நம்பிக்கை, திடம் மனது உங்களுக்கு வேணும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமே பாருங்க, இன்னைக்கு சமீப நாட்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல ஆமே நிறைய சின்ன சின்ன வீடியோஸ் வருது. என்ன வீடியோஸ்னா, மிலிட்டரியில இருந்து கணவன் வீட்டுக்கு வருவது யாருக்கு தெரியாம சஸ்பென்ஸா வர்றது, வெளி தேசத்துல இருந்து கணவன் வரும்போது ஆமீன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு யாருக்கும் சொல்லாம அப்படியே சஸ்பென்ஸா ஆமீன் ஒரு டிவி பெட்டிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு, இல்லைன்னா ஒரு மாறு வேடத்தை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து மனைவி பக்கத்துல வந்து அந்த முகமூடிய கலட்டும் போதுதான் தெரியும், அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா வெளி தேசத்துல இருந்த கணவன் என்ன செஞ்சிட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்ப பாருங்க, நான் அதுல பார்க்கிற காரியம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனைவி, ஆமீன் அவனை அன்போடு அவனை அரவணைத்துக் கொள்ள வேண்டிய மனைவி அழுகிறத பார்க்கிறோம். ஏன்? அவங்களுக்கு என்ன இல்லை, அவனை பார்க்கறதுக்கு பலன் இல்ல, அவனை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு திடமனது இல்ல. அவனை பார்த்த உடனே அவர்கள் திடனற்று போய் விடுகிறார்கள். அவர்களை பார்த்த உடனே பலத்தை எல்லாம் இழந்து விடுகிறார்கள், ஓடி மறைந்து கொள்ளுகிறார்கள். இல்லாவிட்டால் ஓன்னு அழுதுறாங்க, ஒன்னு அழுதுறாங்க. இங்கே வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு வந்திருக்கிறான் என்கிற செய்தியை கேட்ட உடனே யாக்கோபு தன்னைத்தானே திடப்படுத்திக் கொள்ளுகிறான். காரணம், இத்தனை நாட்கள் இதற்காகத்தான் காத்திருந்தேன், இத்தனை வருஷம் இதற்காகத்தான் காத்திருந்தேன், இத்தனை ஆண்டுகள் என் பிள்ளை யோசேப்பை பார்க்கிறேன் தான் நான் காத்திருந்தேன். இன்னைக்கு கர்த்தர் அதை கொண்டு வந்திருக்கிறார். இந்த முதல் ஆராதனையிலே பரிசுத்த ஆவியானவர் கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரோடு கூட பேசுகிற காரியம், பல நாட்களாக பல மாதங்களாக இதைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன் என்று சொன்ன காரியங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு முன்பாக வரப்போகிறது. உன் கைகளை திடப்படுத்திக் கொள், உன் வாழ்க்கையை திடப்படுத்திக் கொள். ஆமென். Get ready to receive the blessing. தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். இரண்டாவது வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். வேதத்திலே வாசிக்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த காரியம், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
தாவீது இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும்
தாவீது ஆ ம் ம் ஆறாவது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். எல்லாவற்றையும் இழந்தவனாய் தன் பட்டணங்கள் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டதை கண்டு தன்னுடைய மனைவிகளும் தன்னுடைய குமாரனும் குமாரத்திகளும் ஆமென் கொள்ளையாடி போகப்பட்ட நிலைமையிலே இங்கே சுற்றி இருக்கிற ஜனங்களாலும் கல்லறியப்படத்தக்க ரீதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் கூடவே இருந்தவர்கள் தான். கல்லறிகிறவர்கள் எங்கே இருந்து முளைத்தெழும்புகிறவர்கள் அல்ல, கல்லறிகிறவர்கள் என்றைக்கும் கூடவே இருப்பார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. கல்லறிகிறவர்கள் ஏதோ ஆமென் அவதார புருஷன் மாதிரி திடீர்னு வர மாட்டாங்க, எங்கேயோ வேற்று கிரகத்திலிருந்து வர மாட்டாங்க. கல்லறிகிறவர்கள் கூடவே பயணிக்கிறவர்களாய் இருப்பார்கள். கல்லறிகிறவர்கள் கூட குடும்பத்தில் ஒருவனாயிருப்பான், கல்லறிகிற குடும்பத்தில் ஒரு உறவாயிருப்பான், கல்லறிகிற நண்பனா இருப்பான், கல்லறிகிற வேற யாருமே இல்லை, கூடவே பழகிறவன் தான் கல்லறிவான். ஆமென். அதுவரைக்கும் யுத்தம் பண்ண சேர்ந்து போனார்கள், அதுவரைக்கும் எல்லாவற்றையும் ஒன்றாக நின்று செய்தார்கள். இப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலும் இழப்பு வந்திருக்கிறது. Not only David, தாவீதுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இல்லை தாவீதை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல இழப்பு. ஆமென். ஏதோ அவங்களுடைய குமாரன் அவங்களுடைய குமாரத்தியை மட்டும் கொள்ளையாடிக்கிட்டு தாவீதுடைய வாழ்க்கையில எதுவும் செய்யாம விடல. தாவீதும் இழந்தவனாகத்தான் நிற்கிறான். ஆனால் சுற்றி இருக்கிற ஜனங்கள் திடீரென்று தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். வேதம் சொல்லுகிற தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். காரணம் அவனுக்கு தெரிந்து விட்டது, நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறேன். ஹல்லேலூயா. சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறேன். எனவே நான் அழுது பிரயோஜனம் இல்லை, எனவே நான் கண்ணீர் விட்டு பிரயோஜனம் இல்லை, எனவே நான் பயந்து பிரயோஜனம் இல்லை. இந்த நடுவிலே, இந்த ஜனங்கள் நடுவிலே கர்த்தர் சகலத்தையும் எனக்கு திருப்பி தரப்போகிறார் என்கிற உள்ளுணர்வு அவனுக்குள் ஏற்பட்டபடியினால் அவன் தன்னைத்தானே திடப்படுத்திக் கொண்டான். இந்த காலை வேளையிலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தரப்போகிறார். உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இழந்த சகல காரியத்தையும் ஒன்றும் குறைவுபடாமல். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிப்போம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஹல்லேலூயா. திடப்படுத்துகிறவன் திருப்பிக் கொள்வான். ஆமென். இந்த காலை வேளையிலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொண்டால் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வதற்கு ஆண்டவர் பலன் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இனியும் அழுது பிரயோஜனம் இல்லை, இனியும் மற்றவர்களை நினைத்து கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை, இனியும் இவர்கள் நமக்கு சாதகமாய் இருப்பார்கள் என்று எண்ணி பிரயோஜனம் இல்லை. இதுவரைக்கும் சாதகமாய் இருந்தவர்கள் இன்றைக்கு எதிராக எழும்பி கல்லறிகிற நிலைமைக்கு வந்திருக்கலாம். இன்றைக்கு தாவீதே, உன்னை நீயே திடப்படுத்திக் கொள், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், சகலத்தையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள உதவி செய்ய போகிறார். சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். ஹல்லேலூயா.